நல்லா இருக்கு.
என்ன பிடிச்சிருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கன்னா அதாவது இந்த உறவுகளை தொலைச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்ல. எனக்கெல்லாம் வந்து ஒரு 40 வருஷமாவே ஊர் உறவுலாம் இல்லாமல் ஒரு சிட்டியில் இருக்கிறேன். சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், மாமன், மச்சான், இந்த உறவுகளையும் தெரியாமல் தான் நிறைய பேர் இருக்காங்க இன்னைக்கு எல்லாமே. ஆனால் அவங்க மூலியமாக தான் நமக்கு இருக்கிறோம். அதை மறந்து வாழ்கிறோம். மறுபடியும் ஒரு நினைவுபடுத்துகிற ஒரு படம். அதான் ரொம்ப பாசமான ஒரு படம். ஏன்னா உறவுகளை தேடிங்க, உறவுகளை கூட இருங்க, உறவுகளை பாருங்க அப்படிங்கிற உணர்த்துற ஒரு படம். ஒவ்வொருத்தரும் பார்க்கணும். ஆனால் சும்மா கோழித்தனமாக வாழ்ந்தோம், போன பொழுதுபோக்காக வாழ்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் இப்போவுமே பாரு, கண்ணு பாருங்க, கண்ணை கலங்கிருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த காலத்துலேயே சொல்லுவாங்க பாசமலர் படம் பார்த்துட்டு அழுதுன்னு. அதுக்கு ஈக்குவலாக நல்ல ஒரு அருமையான ஒரு படம். சினிமா இல்லை அது, ஒரு அருமையான ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்தால் எப்படி இருக்கும், அதுதான் அந்த உணர்வு. இது வந்து சினிமாவே கிடையாது, ஒரு வாழ்வியல், ஒரு கிராமத்தினுடைய பாசத்தினுடைய ஒரு எல்லைக்கு இதை வந்து பார்க்கணும் எல்லாரும். இன்னைக்கு இருக்கிற சிட்டியில் இருக்கிற எல்லாரும் பார்க்கணும். உண்மையான அந்த உணர்வு நல்ல உணர்வான படம். உறவுகளை தொலைச்சவங்க எல்லாமே பார்க்கணும். அதாவது உறவுகள் இருக்க உணர்வு இருக்கிறவங்க பூரா இதை பார்க்கணும். அப்போ தான் அந்த உறவுகள்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சும்மா வாழ்ந்தோம் போனோம்னு இல்லாமல் நல்ல ஒரு அருமையான படம்.
புதுமுக கதாநாயகன் கதாநாயகி எப்படி
எதுவுமே அவங்க வந்து எல்லாமே வந்து ஒரு யதார்த்தமான ஒரு விஷயங்கள். யாரும் இந்த வழக்கமான சினிமா இல்லை, இது வழக்கமான ஹீரோ இல்லை, வழக்கமான ஹீரோயினி, வழக்கமான எல்லாமே ஒரு ரியல் யதார்த்தம்.
இந்த மாதிரி படங்கள் இப்போ வரதில்ல.
யதார்த்தம் வரதில்லை, வரணும். வந்தால் இது மாதிரி எல்லாம் நம்ம இது பண்ணா தான் இது மாதிரி யதார்த்த படங்கள் வரும். ஆனால் அந்த காலத்தில் 16 வயதுல அப்படி இப்படி எப்படிலாம் நேசித்தோம், எவ்வளவோ விஷயங்களை பார்த்தோம். அன்னைக்கெல்லாம் பார்க்கலையே. மறுபடியும் ஒரு 20 வருஷம் எப்படி இருந்தது சினிமா? கமர்ஷியலுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் மறந்துட்டோம். ஏன்னா நம்ம உறவு என்ன, நம்ம மண்ணுன்னா என்ன, நம்மளுடைய மக்கள் யாரு, நம்ம சும்மா இங்கே இருக்கிற மக்களா? இங்கே இருக்கிற மக்கள் தான் இருந்தாலும் நம்மளுடைய பிறந்த மண்ணு, ஒரு மண்ணு, அது ஒரு கிழவி அம்மா பேசுறது வந்து இது மண் இல்லம்மா, இது எல்லாமே வந்து நம்மளுடைய ஒரு மனிதனுடைய இது, என்ன சொல்லுவாங்க அந்த உணவு சொல்ல தெரியல எனக்கு. நல்லா அந்த ஒரு அது மண்ணு கிடையாது, அது மனிதர்கள் இருக்கிற இருந்த இடம். அதை வந்து நம்ம தொடணும், அதை தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிற நல்ல உணர்வு இருந்துச்சு. நல்ல உணர்வு எல்லாருக்கும் பார்க்கணும். இதை கொஞ்சம் நல்லா போடுங்க. ஏன்னா யாருமே வர மாட்டேங்கிறாங்க இது மாதிரி படம் பார்க்குறது. நீங்களா தான் இது பண்ணி நல்லா இது பண்ணி பூஸ்டப் பண்ணுங்க. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, நல்லா இருக்கு.